Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் விஜய் வீட்டுக்கு வராங்க. இதை பாக்குற விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்து வீட்டுக்குள்ள வராதையா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமாவை பிடிச்சி வெளியில தள்ளுறாப்புல. அங்க நல்லவன் மாதிரி பேசிட்டு இங்க வந்து எனக்கு எதிராவே என்னை அவமானப்படுத்துற மாதிரி டிவியில நீ எப்படியா பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கேக்குறாப்புல. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து எதுவுமே தப்பு பண்ணாத மாதிரி அங்க என்கிட்ட பேசுனீங்க, இங்க வந்து கேட்டதுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சுது வெண்ணிலாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க துரோகம் பண்ணிட்டேன்னு, அதனாலதான் அப்படி பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாப்புல. பக்கத்துல இருக்கிற தாத்தா பாட்டி அப்படின்னா நீ முதல்ல நேரா வந்து எங்க கிட்ட எல்லாம் கேட்டிருக்கணும், நீ எப்படி நேரா மீ மீடியாவுக்கு போன அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. வெண்ணிலாவோட மாமாவால எந்த பதிலும் சொல்ல முடியல. இப்படியே வாக்குவாதம் பெருசா போய்கிட்டு இருக்கிறப்ப அங்க மீடியா ஆட்கள்லாம் வந்துடுறாங்க. சோ நம்ம விஜய்க்கு பயங்கரமா கோவம் வருது. கேமராவை ஆஃப் பண்ணியா, நீ யார் என் பர்சனல் லைஃப்ல எல்லாம் தலையிடுறதுக்கெல்லாம் நீங்க யாரு, உங்களுக்கு டிஆர்பிக்காக என்ன வேணுமாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவத்துல ஆக்ரோஷமா பேசுறாங்க. அதை அப்படியே டிவியில வந்து லைவா ஒளிபரப்புறாங்க. எங்க காவேரியோட ஃபேமிலியே அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. இதுலயும் காவேரியோட அம்மா தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீடியாவால விஜய் கிட்ட பேட்டி எடுக்க முடியாதனால இங்க நேரா காவேரியை தேடி காவேரி தங்கி இருக்கிற வீட்டுக்கே வந்துடுறாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே பேச அலோவ் பண்ணல, கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீடியா என்ன பண்ணும், ஸோ மீடியா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு அப்படியே ஒரு நியூஸா வரட்டும் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் விஜய் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க. உங்களை யார் வீட்டுக்குள்ள வர சொன்னது, நீங்க தான் போலீஸ்க்கு போவேன்னு சொன்னீங்கல்ல, அங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சட்டப்படி எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது எல்லாம் காவேரி கையில தான் இருக்கு. காவேரி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.